ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்மளுடைய வீட்டு சமையலறையில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான ஒரு முக்கிய அவசியமான பதிவை தான் இன்றைக்கு நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். தினமும் பெண்கள் காலையில் எழுந்து சமையலறைக்கு சென்று சமைப்பதற்கு முன்னாடி இந்த ஒரு செயலை செய்து விட்டும் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல அடுப்பை பற்ற வைத்து நம்ம சமைக்க வேண்டியது இந்த ஒரு விஷயத்தை தான், அதாவது இந்த ஒரு பொருளை தான். அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அது என்ன அப்படிங்கிற விரிவான ஆன்மீகம் சார்ந்த தகவலை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம். சமையலறைக்கு போய் நம்ம இந்த செயல்களெல்லாம் முறைப்படி செய்துவிட்டு அதற்கப்புறம் முதலில் இந்த ஒரு பொருளை தான் சமைக்க வேண்டும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பண கஷ்டம் நிறைய இருக்கலாம், நிறைய கடனையும் நம்ம வாங்கி வைத்திருக்கலாம். இருப்பினும் சமையலறையில் பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, உப்பு வாங்குவதற்கு நம்முடைய வீட்டில் நம்ம கையில் எப்பொழுதுமே பணம் இல்லை என்ற நிலைமை நமக்கு வந்துவிடவே கூடாது. ஏன்னா வறுமை பஞ்சம் எவ்வளவு கொடியது என்பது பசியால் அவதிப்பட்டவர்களுக்கு தான் புரியும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சமையலறையை கோவிலாக மதித்து சாப்பாட்டை அமிர்தமாக நினைத்தாலே போதும், அந்த குடும்பமும் சரி, அந்த குடும்பத்திற்கு அடுத்து வரக்கூடிய வாரிசுகளுமே சரி, வாழ்நாள் முழுவதும் தனதானியத்திற்கு கஷ்டப்படாமல் வாழ்வார்கள் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. பதிவிற்குள்ளே செல்வதற்கு முன்னாடி ஒரு சிறிய விஷயத்தை நம்ம இந்த இடத்துல தெரிந்து கொள்வது மிகவும் நல்லது. இன்றைய காலகட்டத்தில் நமக்கு நேரம் நன்றாக இருக்கலாம், இப்போ நம்ம வாழ்கின்ற நேரம் நன்றாக இருக்கலாம், நம்ம எல்லாம் நல்லதாகவே நமக்கு நடக்கலாம். நம்ம செய்யக்கூடிய தவறாக இருந்தாலுமே அந்த தவறுக்கான தண்டனை இல்லாமல் நமக்கு நன்மைகளே நடந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் இன்று நம்ம செய்யும் தவறுகள் பாவ கணக்குகளும் பட்டியலில் பார்த்தீங்கன்னா சேர்ந்து கொண்டே தான் வரும். ஏதோ ஒரு காரணத்தில் நேரம் சரியில்லாத சமயத்தில் நம்ம கீழே விழுகின்ற அந்த சமயம் வரும். அந்த இடத்துல அந்த ஒட்டுமொத்த கஷ்டமும் வந்து நம்மை அழுத்த தொடங்கிவிடும். முடிந்தவரை பார்த்தீங்கன்னா தவறு செய்வதை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. குறிப்பாக வீட்டில் இருக்கும் பெண்கள் அலட்சிய போக்கில் எந்த ஒரு தவறையும் செய்துவிடக்கூடாது என்ற கருத்தோடு நம்ம பதிவினை தொடங்கலாம். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அந்த காலையில் பெண்கள் சமையலறைக்குள்ளே செல்லும் பொழுதே மன தூய்மையும் உடல் தூய்மையும் ரொம்ப ஒரு அவசியமாக இருக்கும். சுத்தமில்லாத சமயத்திலாவது நம்ம தினமும் முகம் கை கால்களை காலையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா குளிக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் முகம் கை கால்களையாவது கழுவிட்டு போயிடலாம். சுத்தமில்லாத அந்த சமயத்திலாவது பார்த்தீங்கன்னா குளித்து விட்டு செல்லும் அந்த பழக்கத்தை நம்ம வைத்துக்கொள்வது நல்லது. அதாவது நம்ம இப்போ தாம்பத்திய உறவில் இரவு நேரத்தில் நம்ம ஈடுபட்டிருக்கோம்னா மறுநாள் பார்த்தீங்கன்னா குளித்து விட்டே சமையலறைக்குள்ளே செல்வது மிகவும் சிறப்பு. இதுதான் உங்களுடைய குடும்பத்திற்கு நன்மையை தரும். காலையில் உங்களது வீட்டில் அடுப்பை பற்ற வைப்பதற்கு முன்பாக அடுப்பை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொள்வது மிகவும் நல்லது. அன்னலட்சுமி வாசம் செய்யும் சமையலறையும் கோவிலுக்கு சமமானது தான். அடுப்பை பார்த்தீங்கன்னா பற்ற வைப்பதற்கு முன்பாக அடுப்பின் மேலே நம்ம சமைக்க போகின்ற அந்த 3 அந்த அரிசி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அரிசியில் 3 இதை எடுத்து அந்த அடுப்பின் மேலே பார்த்தீங்கன்னா வைத்து விட்டு அருட்பெருஞ்சோதியே அருட்பெருஞ்சோதியே தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி இந்த வார்த்தைகளை உச்சரித்து விட்டு அதன் பின்பு உணவை சமைத்தால் உணவும் மிக ருசிகரமாக இருக்கும். அடுப்பின் மேலே வைத்த அந்த 3 பருக்கையும் கூட பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த சாப்பாடு வேக வைக்கிறதுலேயே போட்டு விடலாம். நீங்கள் சமைக்க போகிற அந்த சாப்பாட்டிலேருந்து 3 அரிசி அடுப்பு மேலே வைத்து விட்டு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி இந்த வார்த்தையை ஒரு முறையாவது பார்த்தீங்கன்னா உச்சரித்து விட்டு அதற்கப்புறம் அந்த மேலே வச்ச அரிசி எடுத்து திரும்ப அந்த பாத்திரத்திலே போட்டு நம்ம வேக வைத்து விடலாம். அன்றாடம் நீங்கள் சமைப்பதற்கு முன்னாடி இந்த ஒரு பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்வது மிகவும் நல்லது. அன்றாடம் சாதம் செய்யும் அரிசியில் எடுத்து இது மாதிரி செய்து கொண்டு அதுக்கப்புறம் திரும்ப அதிலே போட்டுக்கொள்ளுங்கள். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. இந்த வார்த்தையை தினந்தோறும் வீட்டில் இருக்கும் பெண்களின் வாயால் ஒரு முறையேனும் கட்டாயம் உச்சரிக்க வேண்டும். அதை சமையலறைக்கு காலை எழுந்ததும் முதன் முதலாக செல்லும் பொழுது உச்சரிப்பது மிகவும் நல்லது. முயற்சி செய்து பாருங்கள், உங்களுடைய வீட்டில் நல்ல மாற்றம் ஏற்படுவதை உங்களால் உணர முடியும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதற்கப்புறம் நம்ம இந்த பதிவிலேயே குறிப்பிட்டிருப்போம், முதல்ல நம்ம என்ன சமைக்கணும்னு. முதல்ல சமைக்க வேண்டியது பார்த்திங்கன்னா அரிசி சாதம் தான் என்றைக்குமே நம்ம வடிக்கணும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இதற்கு பின்னாடி ஒரு ஆன்மீக கதையுமே இருக்குது, அதையுமே தெரிந்து கொள்ளுங்கள். இது காரைக்கால் அம்மையார் பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் அவரிடமிருந்து முக்தி பெற்ற ஒரு கதை. அதற்கும் சாதத்திற்கும் என்ன சம்பந்தம்னு பார்த்தீங்கன்னா இந்த கதையை முழுவதுமாக நீங்கள் கேட்டாலே உங்களுக்கு தெரிய வரும். காரைக்கால் அம்மையார் பற்றிய கதை தான் இது. இந்த காரைக்கால் அம்மையாரை நம்மள பல பேருக்கு தெரிந்திருக்கும். சிவபெருமானை காண்பதற்கு கைலாயம் சென்றபோது, கைலாயம் என்பது சிவபெருமான் வசிக்கின்ற ஒரு இடம். அந்த இடத்தை காலால் எப்படி மிதிப்பது என்று தன்னுடைய தலையால் நடந்து சென்று சிவபெருமானை தரிசனம் செய்த பெருமை இவருக்கு உண்டு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா காரைக்கால் அம்மையாரது வீட்டிற்கு சன்னியாசி வேடத்தில் சிவபெருமான் வருகை தாராரு. அந்த காலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிச்சை கேட்டு வரும் அடியார்களுக்கு எதுவும் இல்லை என்று சொல்லாமல் உபச்சாரம் செய்வது என்பது நம்முடைய பாரம்பரியமாக இருந்து வந்தது. அந்த சன்னியாசி பார்த்தீங்கன்னா பிச்சை கேட்டு வந்த அந்த நேரத்தில் காரைக்கால் அம்மையார் வீட்டில் வெறும் சாப்பாடு மட்டும்தான் இருந்தது, அதாவது சாதம். சாப்பாட்டுடன் சேர்த்து 2 மாம்பழங்களும் இருந்தன. சாதத்திற்கு குழம்பு எதுவும் இல்லாத நிலையில் பார்த்தீங்கன்னா என்ன செய்வது என்று தெரியாத அம்மையார் ஒரு பாத்திரத்தில் சாதத்தையும் மாம்பழத்தையும் மட்டும் போட்டு தன் வீட்டிற்கு பிச்சை கேட்டு வந்த அந்த சன்னியாசி வேடத்தில் இருக்க சிவபெருமானுக்கு கொடுத்து விட்டார். ஆனால் சன்னியாசி வேடத்தில் வந்திருக்கும் அந்த முனிவர் சிவன்தான் என்ற உண்மை காரைக்கால் அம்மையாருக்கு தெரியாது. காலை வேளையில் வெறும் சாதத்தை மட்டுமாவது வடித்து வைத்திருந்தால்தான் பசியோடு வந்த அடியாருக்கு தன் வீட்டில் இருந்த அந்த சாதத்தை மட்டுமாவது காரைக்கால் அம்மையாரால் உணவாக தர முடிந்தது. அன்று மட்டும் காரைக்கால் அம்மையார் பார்த்திங்கன்னா முதலில் சாதத்தை வைக்காமல் குழம்பு மட்டும் வைத்திருந்தாங்கன்னா என்ன செய்திருப்பார்கள்?
சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயந்தான் இது. காரைக்கால் அம்மையார் சிவபெருமானை சரணடைந்ததற்கு இதுவும் ஒரு காரணமாக நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதனால் முதல்ல எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா சாதத்தை வடித்து விடுங்கள், அதுதான் மிகவும் நல்லது. சாதத்தை நல்லா முறைப்படி கையாண்டு சிந்தாமல் அதை நம்ம மேற் சொன்னபடி அக்னி பகவான் அந்த இடத்த அடுப்பை தொட்டு கும்பிட்டுட்டு அன்னபூர்ணி தாயார் மனதார நினைத்து கொண்டு அந்த மேலே அந்த 3 அரிசியையும் வைத்து நம்ம சொன்ன அந்த மந்திரத்தையும் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அப்படிங்கிற இந்த மந்திரத்தையும் கூறிவிட்டு அதற்கப்புறம் சாதத்தை நம்ம வடிக்கணும். ஏன்னா நம்ம வீட்டிற்கு யார் வந்தாலுமே பார்த்திங்கன்னா யாசம் கேட்டு வர்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சாதத்தையாவது கொடுக்கணும். ஏன்னா இறைவன் எந்த ரூபத்தில் வருவார்னு நமக்கு தெரியாது. அதனால் யார் நம்மிடம் எது கேட்டு வந்தாலுமே நம்ம இல்லை அப்படிங்கிற சொல்லுவோம், இருக்கதை நம்ம கொடுக்கணும். நம்மக்கிட்ட அதிகமாக இருக்குன்னா கொஞ்சம் கொடுக்கறதுல தவறு ஒன்றும் கிடையாது. நம்ம அதற்கப்புறம் அதை எப்படினாலும் மீட்டு எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இருப்பது அப்படிங்கிறது இந்த மாய உலகத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்ச நாள் தான். அந்த மாய உலகத்தில் நம்ம இருப்பது வரை நல்லதே செய்து கொண்டு வாழும் பொழுது தான் நமக்கான அந்த முக்தி கிடைக்கப்பெறும். இல்லைன்னா நம்ம திரும்ப திரும்ப அந்த பூலோகத்திலேயே சுற்றி கொண்டு பாவக்கணக்கில் சேர்த்து கொண்டு கர்மவினைப்படி நம்ம தண்டனைகளை அனுபவித்து கொண்டு இருக்க வேண்டியதுதான். நல்ல மனசோடு நம்ம இந்த உலகத்தில் விடாப்பிடியாக இருந்து அங்கேருந்து இறைவனை நினைத்து சரணாகதி அடைந்து விட்டோம்னா அதற்கப்புறம் நமக்கு மோட்சம்தான். அதனால் அதை மட்டும் என்றைக்குமே நம்ம நினைவில் வைத்துக்கொள்ளணும். அதனால் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா காலையில் சாதத்தையே வடிங்க. யாராவது பசியோடு கேட்டு வராங்கன்னா இருப்பதை வச்சு நீங்கள் கொடுங்க, அது உங்களுக்கு பெருத்த புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அப்படி வடித்த அந்த சாதத்தையும் பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த சாதத்தில் கொஞ்சோண்டு நெய் விட்டு கொஞ்சமாக அதை எடுத்து இறைவனுக்கு நம்ம நெய்வேத்தியமாக படைத்து விட்டு அதன் பின்பு அந்த நாளை தொடங்கி பாருங்கள். நிச்சயமாக ஒரு வித்தியாசத்தை உங்களால் உணர முடியும் அப்படிங்கிறதான். அந்த காலமாக இருந்தாலும் சரி, இந்த காலமாக இருந்தாலும் சரி, எந்த காலமாக இருந்தாலும் நம்முடைய சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கும் விஷயங்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா பொய்யாகாது. காரணமில்லாமல் எந்த ஒரு செயலையும் நம் முன்னோர்கள் நமக்காக சொல்லி வைக்கவில்லை என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அதனால் எல்லா விஷயங்களையுமே நன்கு அறிந்து கொள்ளணும். சமையல் செய்கின்றதுலேயே இவ்வளோ விஷயங்கள் நமக்கு இருக்கத்தான் செய்யுது. அந்த சமையல் செய்கின்ற உணவை நம்ம முறைப்படி செய்யும் பொழுது அது ஜீரணமும் ஆகும். கெட்ட அதாவது அதை சரியாக பார்க்காம இல்லைன்னா ஏனோ தானோன்னு நம்ம சமைக்கும் பொழுது அதை சமைப்பவர்களுக்கும் அது கேடு, அதை சாப்பிடுபவர்களுக்கும் உடல்நல குறைவை ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கும்.
அதனால் எல்லாத்தையுமே பார்த்து பக்குவமாக பயபக்தியோடு நம்ம செய்யும் பொழுது தான் அதில் ஒரு முழு பலன் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதனால் தவறாமல் நாளையிலிருந்து இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கடைபிடித்து வாருங்கள். உங்கள் வீட்டுக்குள்ளேயே நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் உணரலாம் அப்படிங்கிறது தான். தினமும் இரவு முடிந்தளவுக்கு அடுப்படி மேடை பாத்திரங்கள் எல்லாத்தையுமே கழுவி விட்டு தூங்குங்க. மறுநாள் காலையில் நல்ல ஒரு மனநிலையோட சிந்தனையோட கிச்சனுக்குள்ளே போய் சமைப்பதற்கு ஆரம்பிங்க. முடிந்தால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எந்திரிக்கிங்கன்னா பூஜை அறையிலையுமே ஒரு விளக்கேற்றி விட்டு விட்டு அந்த இடத்துல ஒரு 10 நிமிடமாவது அமர்ந்து விட்டு அதற்கப்புறம் சமையலறைக்கு சென்று சமையலை தொடங்க ஆரம்பிங்க. இது இன்னும் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். உங்களை கூட அந்த வீட்டில் உள்ள அந்த எதிர்வினை ஆற்றல்கள் எல்லாத்தையுமே விலக்கச் செய்யும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் சாஸ்திர சம்பிரதாயங்களை முறைப்படி தெரிஞ்சு கொண்டு அதை கையாளுங்க. மூட நம்பிக்கை அப்படின்னு ஒரே தரமாக நம்ம சொல்வதை தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. அதற்கு பின்னாடி நன்மையும் அடங்கியிருக்கு, ஆன்மீக ரீதியான உண்மைகளுமே இருக்கத்தான் செய்யுது. நம்ம இவ்வாறு செய்வது பார்த்திங்கன்னா இறையருளும் கிடைக்கப்பெறும். நம்ம செய்கின்ற அந்த சாப்பாடு நம்ம உடலுக்கு ஏற்றவாறு இருக்கும் அப்படிங்கிறதான். அதனால் எல்லாத்திற்கு பின்னாடியுமே ஆன்மீக விஷயங்களுக்கு எல்லாத்திற்கு பின்னாடியுமே ஒரு அறிவியல் சார்ந்த விஷயமும் அமைந்திருக்கு அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொள்ளுங்கள். அதை விட்டு விட்டு போக போக இந்த நாகரிக வளர்ச்சிக்கேற்ப நம்மளும் மாறிக்கொண்டே இருக்கோம்னா நமக்கு அது தீங்கு தான் விளைவிக்கும். எவ்வளவு மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் நம்மளுடைய முன்னோர்கள் படி, நம்மளுடைய அம்மா அம்மா வழிகளில் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தபடியே நம்ம செல்வதும் அடுத்தடுத்த சந்ததிகளுக்கும் சொல்லிக் கொடுப்பது நல்லது. அடுத்தவங்க எப்படினாலும் இருக்காங்க, அது அவங்களோட விருப்பம். அவங்களுக்கு அது முறைப்படி நம்ம சொன்னாலும் அவங்க கேட்கலன்னா அது அவங்க பாடு. நமக்கு தெரியும் நமக்கு இதுதான் நன்மை அளிக்கி அதை உணர்ந்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதையே செய்து கொண்டு வாருங்கள். அதனால் கட்டாயம் நாளையிலிருந்து இதை பின்பற்றுங்க, நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.